அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மோசஸ், உலகில் ஜோதிட வாஸ்து கன்சல்ட், சென்னையிலிருந்து. என் உயிரான ஈசனை முன்னிறுத்தி அவனருளாலே அவன் தான் வணங்கி இந்த புரட்டாசி மாத பலன்கள் அதை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஏன்னா முதல்ல இந்த புரட்டாசி அப்படின்ற அந்த மாதத்தை பற்றின ஒரு சின்ன புரிதலோடு இந்த நிகழ்வை தொடங்குவோம். என்னென்னாக்கா புரட்டாசி புரட்டு அப்படின்னு வச்சுப்போம். ஏன்னா இந்த டைம் பார்த்திங்கன்னா காலபுருஷ தத்துவத்துக்கு ஆறாம் இடத்துல சூரிய பகவான் சஞ்சரிப்பார். ஸோ ஆறாம் பாவகம் என்பது மறைவு ஸ்தானம் என்பது ஜோதிடத்தில் சொல்லப்படுது. ஸோ அப்போது எப்போ எப்போல்லாம் இந்த சூரியன் மறைவு ஸ்தானங்களில் இருக்கிறாரோ இல்லை சூரியன் நீசமாகக்கூடிய நேரங்களில் இந்த நேரத்தில் எப்போதும் பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஆத்ம கழிவுகள், ஏன்னா பித்திருக்காரகன சூரியன்றதுனால அந்த பித்திருக்களுக்கான விஷயங்களை வந்து நம்ம நிறைய செய்வோம். பித்திருக்களுக்கு தோஷம் நீப்பது, பித்திருக்களுக்கு வந்து தர்ப்பணம் கொடுப்பது, அதுனா அதனால தான் இந்த மாதத்தில் பார்த்திங்கன்னா புரட்டாசி மாதம் மகாலயம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தேய்பிறையில் மகாலயத்துக்கு பித்திருக்களுக்காக நிறைய பூஜை முறைகள் செய்வோம். பித்திருக்களுடைய தோஷங்களை நம்ம கிட்டேருந்து நீக்கிறோம். அந்த அழுக்குகளை நீக்கி புனிதப்படுத்தும் போது நம்மளுடைய ஐந்தாம் பாவம் வந்து வலுப்பெறும். அப்போ நம்மளுடைய ஐந்தாம் பாவம் யாருக்கெல்லாம் வலுவாக இருக்கோ அவங்க வாழ்வியில் எண்ணிய எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறும். மனதில் நினைத்த ஆசைகள் நிறைவேறும். எல்லாமே புத்திர பாக்கியம் கிடைக்கும். மனம் என்பது மிகுந்த ஆளுமை நிறைந்ததும் வளர்ச்சி பாதையை நோக்கி இருக்கும். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்க, மனம் கெடும். அந்த ஐந்தாம் பாவம் என்று கெட்டால் எடுத்ததில் எல்லாமே தோல்வி, சறுக்கல்கள், இந்த மாதிரியான நிறைய நிகழ்வுகள் எல்லாமே நடக்கும். ஸோ அதனால தான் எப்போல்லாம் வந்து சூரிய பகவான் வந்து மறைவு ஸ்தானத்தில் இருக்கும் போதும் இல்லை நீசம் அடையும் போதும், ஏன்னா ஆடி மாதத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பித்திருக்களுக்கு ஆடி அமாவாசை பண்ணியிருப்பாங்க. ஏன்னா அந்த இடமே பார்த்தீங்கன்னா அமாவாசை மாதம் தான் சொல்லுவாங்க. ஸோ அதே போல் ஆறாம் இடத்துல வரும்போது அதே தான். ஸோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஐப்பசி மாதத்தில் பார்த்திங்கன்னா சூரியன் நீசம் அடையும் போது நம்ம யம தீபம் ஏற்றுவோம். ஸோ இந்த மாதிரியான நிறைய நிகழ்வுகள் எல்லாமே இது பண்ணி நம்மளுடைய ஆத்மத்தில் இருக்கக்கூடிய பித்திருக்களுடைய தன்மைகளை சீராக்கி வளமாக்கி செழிப்பாகும் போது நம்ம பூர்வ புண்ணியம் ஸ்தானம் வலுப்பெறும். அதன் மூலியமாக நம்ம வாழ்க்கையில் நடக்க வேண்டிய நாள். அதனால தான் இந்த மாதமே வந்து புரட்டாசி மாதம். புரட்டுனாவே திருப்பி போடுதல், நம்ம வாழ்க்கையை திருப்பி மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான் சொல்லுவோம். அதனால தான் இந்த நேரத்தில் எப்போதும் பார்த்திங்கன்னா இந்த நேரத்தில் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா புரட்டாசி மாதத்தில் பார்த்திங்கன்னா பெருமாள் வழிபாடு தான் சிறப்பாக இருக்கும். ஏன்னா பெருமாளே பார்த்திங்கன்னா ஒரு துளசி ஒரு துளசி இலைக்கு துலாபாரத்தில் அவரே நிற்பார். ஸோ அப்போ அந்த துளசியால் நமக்கு பார்த்திங்கன்னா என்னென்னாக்கா மனம் என்பது இருக்கும். இன்றைக்கி நிறைய மன அழுத்தம், மன இறுக்கம், மனம் சார்ந்த வியாதிகள் எல்லாமே இருக்குது. இவங்க எல்லாமே அந்த துளசி தீர்த்தத்தை நம்ம பருகிட்டு வரும்போது மனம் என்பது நிறைய இந்த எப்படி சொல்கிறதுன்னா தேவையற்ற விஷயங்கள் ஈடுபடாமல் மனம் வந்து நல்ல ஒரு செழுமையாக இருக்கும். ஸோ அதற்காக தான் இந்த மாதமே புரட்டாசி, உங்கள் வாழ்க்கையை புரட்டி போட்டு உங்கள் வாழ்க்கையை புரட்டி போட்டு சீர் செய்யக்கூடிய விஷயம், சீர் செய்யக்கூடிய மாதமாக தான் இந்த மாதம் இருக்கும். ஸோ அதனால் இந்த மாதத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரி நற்பலன் கிடைக்கும், எந்த விஷயத்தில் சரி பண்ணிக்கணும், ஸோ எந்தெந்த இடத்துல பாதிப்புகள் வரும், அதை எவ்வாறு சரி செய்வது அப்படின்ற டீட்டெயில் விஷயத்தை தான் நம்ம ஒவ்வொரு ராசிக்காக பார்க்க போகிறோம். அவிட்ட நட்சத்திரம், குறிப்பாக இந்த அவிட்ட நட்சத்திரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்களேன், நிறைய அவிட்ட நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா ரொம்ப எப்படி சொல்கிறதுன்னா ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வேர்டு, ரொம்ப நஷ்டம், அப்படியே எப்படி சொல்கிறேன்னா ஒரு கர்வம் இருக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க வந்து தான் தான் இது, அவ்வளோ சீக்கிரத்தில் யாரையும் நம்ப மாட்டாங்க. ஒரு நம்பி ஒரு தொழில் செய்யக்கூடிய விஷயம் இருக்குது. ஆனால் தொழில் பண்ணணும்னு ஆசை மட்டும் பெருசாக இருக்கும். ஆசை வந்து பேராசையாக இருக்கும். ஆனால் அதற்கான நம்பிக்கை என்பது யாரையுமே அவ்வளோ சீக்கிரம் நம்பிக்கை நம்பாமல் கூட இருக்கிற நண்பனையே நம்பாத ஒரு நட்சத்திரம்னா அவிட்ட நட்சத்திரம் சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு. ஆனால் பேச்சில் இருக்கும், செயல்பாட்டில் இருக்காது. ஒரு நம்பி ஒரு பத்து ரூபா கொடுக்க சொன்னால் கண்டிப்பாக கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அவ்வளோ ஒரு சந்தேகம். ஏன்னா வாழ்க்கையில் அவ்வளோ பிரச்சனைகளை அனுபவிச்சதுனால எப்போதும் ஒரு பயத்தோடவே பயத்தோடவே ஒருத்தவங்களோட பழகுவான். அப்போ பயத்தோடு பழகும் போது எப்படி அந்த விஷயங்களுக்கு முதல்ல இவங்க அந்த பயத்தை நீக்கணும். அவிட்ட நட்சத்திரக்காரர் நீங்களாக இருந்தாலும் உங்களுக்குள்ளே இருக்க அந்த பயத்தை முதல்ல நீக்கி பாருங்கள், உங்கள் வாழ்க்கையை சிறப்பாக இருக்கும். இந்த புரட்டாசி மாத பலன் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பாக இந்த ஒன்று ரெண்டு பாதத்தில் இருக்கக்கூடிய அவிட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா சூப்பரான எதிர்காலம் அப்படின்னு சொல்ல முடியும். ஒன்று ரெண்டு பாதம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் நிறைய தொழில் முதலீடுகளை செய்வாங்க. நிறைய இடம் விற்று இடம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். இடம் விற்று அந்த தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்புகள், இந்த மாதிரி ரியல் எஸ்டேட் சார்ந்த விஷயத்தில் இவங்க இருந்தாங்க, இல்லை கட்டிட தொழில், இல்லை ஏதாவது பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் இருக்காங்கன்னா சூப்பரான எதிர்காலம் இருக்குது. நிறைய புதிய புதிய ஆர்டர்கள், ஒப்பந்தங்கள்லாம் இந்த காலகட்டம். குறிப்பாக மூன்று நான்கு பாதம் உள்ள அவிட்ட நட்சத்திரக்காரங்களை பார்த்தீங்கன்னா முயற்சிகள், தொழில் முயற்சிகள் எல்லாமே ஒரு சுணக்கம், தடை இருக்கும். இவங்களே இவங்களோட தடை. ஏன்னா இவங்களுக்கு யாருமே நம்பிக்கை, தைரியம் இருக்காது. தைரியம் இல்லாத செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயமும் ஏதாவது ஒரு விதத்தை தடை தான். அதனாலே இவங்க எனக்கு தொழில் வந்து பல தடைகளை சந்திச்சு ஒரு போராட்டமான சூழல் தான் இருக்கும். ஏன்னா நம்பிக்கை இல்லாதனால தான். ஸோ உங்கள் நம்பிக்கையை வளர்த்துக்குங்க. ஏதாவது ஒரு உக்கிர தெய்வ வழிபாடு, குறிப்பாக என்னக்கா வாராகி வழிபாடை செஞ்சு பாருங்கள். வாராகி வழிபாடு செய்யுதுங்க, இல்லை பிரத்திங்க, இந்த மாதிரியான ஏதாவது ஒரு உக்கிர தெய்வ வழிபாடு. அப்படி இல்லை என்றால் உங்களுடைய தந்தை வழி தந்தை வழியில் இருக்க தாத்தா பாட்டனார் அவங்களே நீங்கள் வழிபாடு செய்யுங்க. செஞ்சீங்கன்னாவே உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எண்ணிய வாழ்க்கை அமையும். முதல்ல நம்புங்க, நம்பினா தான் வாழ்க்கை. மற்றவங்களை நம்பலைனாலும் உங்களையாவது நம்புங்க.